ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவத்து மே சதா. சீத கலப செந்தாமரை பூவும் பாத சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ணமரின்கில் வளர்ந்தலகரிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேல முகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிவந்த நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் உம்பத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பொறி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் என்ற கற்பகம் களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் மறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தேன் உணர்ந்தனை புகுந்து குருவடி வாகி குவளைய தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை கலந்தே புகட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞானம் தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை இனிதென கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்தல் கலந்து தலமுற நான்கும் தந்தன கருளி மலமுற மூன்றின் மயக்கம் அறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவையும் அடைத்தலும் காட்டி ஆறாதார தங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்து இடை பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனை கபாலம் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நாண்டடு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதன் கூடுவே.